எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்னைக்கு நம்ம ருசியோ ருசி சேனல்ல பார்க்க போகிறது அனைவருக்குமே பயன் தரக்கூடிய ஒரு முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாம். இன்பம் பொங்கக்கூடிய தை மாதத்தினுடைய கடைசி வெள்ளிக்கிழமை நாளன்னைக்கு நம்ம வீடுகளில் எந்த குறிப்பிட்ட விஷயங்களை தவறாமல் கடைபிடிக்கணும், அதே சமயத்தில் நம்ம வீட்டில் ஏற்பட்டிருக்கக்கூடிய வறுமை நிலை இல்லை ஏதாவது ஒரு சில மன சங்கடங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது அது அனைத்துமே தீரக்கூடிய வகையில் நம்ம இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு நம்ம வீடுகளில் வாங்கி வைத்து வழிபாடு செய்ய வேண்டிய ஐந்து முக்கியமான மங்கள பொருட்கள் என்ன அப்படிங்கிறதுக்குண்டான எல்லா விதமான தகவல்களையும் தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலியமா தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவை முழுமையாக பாருங்க, அப்போதான் நான் சொல்ல வர தகவல்கள் எல்லாமே உங்களை முழுமையாக வந்தடையும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். பொதுவாக தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படிங்கிற பழமொழியை கேள்விப்பட்டிருப்போம். அப்படி அந்த பழமொழிக்கு ஏற்றாற் போல இந்த குறிப்பிட்ட தை மாதத்தில் நம்ம மேற்கொள்ளக்கூடிய எந்த ஒரு வழிபாடாக இருந்தாலுமே கட்டாயமான பலன்களை பெற்றுத்தரும் அப்படிங்கிறதுல சந்தேகமே இல்லை. அப்படி அந்த விதத்துல நமக்கு தை மாதம் தொடங்குன நாள் முதலே ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா ஒன்று சதுர்த்தி திதியோ இல்லை ஏகாதசி திதியோ இப்படி ஏதாவது ஒரு சில குறிப்பிட்ட திதிகள் சேர்ந்து வந்து அந்த நாளுக்குண்டான சிறப்பை இன்னும் மென்மேல பெருகச் செய்வதற்குண்டான அருளை பெற்றுத்தந்தது. அப்படி அந்த விதத்துல இந்த தை மாதம் நிறைவடையக்கூடிய நிலையில இந்த குறிப்பிட்ட கடைசி வெள்ளிக்கிழமை நாளன்னைக்கு நம்ம வீடுகள்ல அனைத்து விதமான செல்வ வளங்களும் பெருகணும், ஏற்பட்டிருக்கக்கூடிய வறுமை நிலை நீங்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கட்டாயமா இப்ப நான் சொல்ல போற இந்த முக்கியமான விஷயங்களை கடைபிடிப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இப்ப ஒரு சில பெண்களுக்கு மாதவிடாய் பிரச்சனை காரணமா ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமை நாள் தவறி போயிருக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு சில வேலை பளுவின் காரணமா நீங்க வழிபாடுகளை தவற விட்டிருக்கலாம். அப்படி அந்த மாதிரியான பிரச்சனைகளை நீங்க சந்திச்சிருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா இந்த குறிப்பிட்ட தை கடைசி வெள்ளிக்கிழமை நாளை தவற விடாம மனதை இறை வழிபாட்டுல செலுத்துவது அப்படிங்கறத செய்துக்கோங்க. நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய இந்த கடைசி வாய்ப்பை நம்ம சரியா பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா நம்ம வீடுகள்ல என்னன்னைக்குமே செல்வம் பெருகுவதற்குண்டான அருளை அம்பிகை வழங்குவதா சொல்லப்படுது. வெள்ளிக்கிழமை நாள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே வீடுகள்ல மங்களம் பெருகக்கூடிய விதத்துல நம்ம இறை வழிபாட்டை மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்வோம். அப்படி அந்த விஷயங்கள் அனைத்துமே செய்வதோடு மட்டும் இல்லாம இப்ப நான் சொல்ல போற இந்த ஐந்து விஷயங்களையும் கடைபிடிக்கக்கூடிய பட்சத்துல கட்டாயமா நம்மளுடைய வீடுகள்ல செல்வம் பெருகுவதற்குண்டான அருளையும் அதே சமயத்துல வீட்டுல என்னன்னைக்குமே சந்தோஷ மகிழ்ச்சி நிறைவதற்குண்டான அருளையும் அம்பிகை வழங்குவதா சொல்லப்படுது. முதல் விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, காலை நேரத்துல உங்க வீட்டு வாசல்ல கோலம் போடும் பொழுது கண்டிப்பா பசுஞ்சாணம் தெளித்து கோலம் போடுவது அப்படிங்கிறது செய்யணும். ஒருவேளை நீங்க அடுக்குமாடி குடியிருப்புகள்ல குடியிருக்கிறீங்க, இல்ல பசுஞ்சாணமே கிடைக்காது அப்படின்னு சொல்லும் பொழுது பஞ்சகவ்யம் வைத்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா அந்த பஞ்சகவ்யத்தை நீங்க லேசா தெளிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்க கோலம் போடுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. எதுவுமே கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்துல நீங்க மஞ்சள் கலந்த நீரை வீட்டு வாசல்ல தெளிச்சுட்டு அதுக்கப்புறமா கோலம் போடுவது அப்படிங்கிறது செய்துக்கலாம். கண்டிப்பா இந்த மங்களம் பொருந்திய நாளன்னைக்கு நம்ம வீட்டு வாசல்ல கோலம் போடும் பொழுது தாமரை பூ கோலம் போடுவது அப்படிங்கறத செய்துக்கோங்க.
மகாலட்சுமி தாயார் விரும்பி வாசம் செய்யக்கூடிய இடங்கள் எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரியான தாமரை பூக்கோளம், வீட்டு பூஜை அறையில போடக்கூடிய கோலம், இப்படி இந்த இடத்துல தான் வந்து அமர்வதா சொல்லப்படுது. அப்படி அந்த விதத்துல நம்ம வீட்டு வாசல்ல தாமரை பூக்கோளம் போடுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். அடுத்ததா இரண்டாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு அதிகாலை நேரத்துல நீங்க சீக்கிரமா எழுந்து வீட்டு பூஜை அறையில விளக்கேற்றி வழிபாடு செய்யும் பொழுது கட்டாயமா மகாலட்சுமி தாயாரினுடைய திருவுருவ படத்திற்கு புதிதாக ஏலக்காய் மாலை மற்றும் கிராம்பு மாலை சாற்றுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். அதே மாதிரி தாமரை விதை மாலை உங்க வீடுகள்ல இருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த விதை மாலையை நீங்க முழுவதுமே சுத்தப்படுத்திட்டு அதை நம்ம மகாலட்சுமி தாயாரினுடைய திருவுருவ படத்திற்கு சூடுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இப்படி இந்த விஷயங்கள் அனைத்தையுமே கடைபிடிக்கும் பொழுது கண்டிப்பா வீட்டு பூஜை அறையில தாமரை மலர் கிடைக்கும் அப்படின்னு சொன்னா தாமரை மலர் சூடி வழிபாடு செய்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம். கிடைக்காத பட்சத்துல நீங்க வாசனையுள்ள மலர்கள் அனைத்தையுமே சூடுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. அதே சமயத்துல நம்ம காலை நேரத்துல விளக்கேற்றி வழிபாடு செய்யும் பொழுது கண்டிப்பா நம்ம ஏற்றக்கூடிய விளக்குல பச்சை கற்பூர துண்டுகளை சேர்த்து ஏற்றுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். நல்ல நறுமணம் மிக்க மலர்கள் நல்ல நறுமணம் வீசக்கூடிய விதத்துல நம்ம வீடுகளில் விளக்கேற்றும் பொழுது கண்டிப்பா நம்ம வீடுகளுக்கு மகாலட்சுமி தாயார் வருகை தருவதை சொல்லப்படுது. அதனால கட்டாயமா இந்த ஒரு விஷயத்தையும் நீங்க காலை நேரத்துல விளக்கேற்றும் பொழுது கடைபிடிச்சுக்கோங்க. அடுத்ததா மூன்றாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, உங்க வீடுகளுக்கு பக்கத்துல மூத்த சுமங்கலிகள் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அவங்கள நம்ம வீட்டுக்கு வர சொல்லிட்டு அவங்களுக்கு நம்ம தாம்பூலம் கொடுப்பது அப்படிங்கறத செய்யணும். தாம்பூலம் கொடுக்கும் பொழுது அவர்களுடைய பாதங்களை தொட்டு வணங்குவது அப்படிங்கறத செய்துக்கோங்க. இப்படி நம்ம செய்யும் பொழுது கண்டிப்பா நம்ம வீடுகளுக்கு வருகை தரக்கூடிய சுமங்கலி பெண்கள் மூலியமா மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யக்கூடிய காரணத்தாலையும் அதே சமயத்துல மூத்த சுமங்கலிகள் நமக்கு அளிக்கக்கூடிய ஆசீர்வாதமானது பன்மடங்கு பலன்களை பெற்று தருவதா சொல்லப்படுது. தீர்க்க சுமங்கலி வரம் வேணும், இல்லை ஏதாவது ஒரு சில குறிப்பிட்ட விஷயங்கள் நடக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கட்டாயமா மூத்த சுமங்கலிகளை நீங்க வீட்டுக்கு வரவழைத்து தாம்பூலம் கொடுப்பது அப்படிங்கறத செய்யணும். அடுத்ததா நான்காவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு நீங்க வழிபாடுகள் அனைத்தையுமே மேற்கொள்ளும் பொழுது கண்டிப்பாக மூன்று விதமான அர்ச்சனைகள் செய்வது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. முதல்ல குங்குமத்தால் அர்ச்சிப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். அடுத்ததா நாணயங்களை கொண்டு அர்ச்சிப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். அடுத்ததா நம்ம வெள்ளை மொச்சை இருக்கு பாத்தீங்களா, சுக்கிர பகவானுக்கே உரிய தானியம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய வெள்ளை மொச்சை இருக்கு பாத்தீங்களா, அதையும் வைத்து நம்ம அர்ச்சிப்பது அப்படிங்கிறத செய்யணும். இப்படி நம்ம இந்த குறிப்பிட்ட மூன்று விஷயங்களை வைத்து அர்ச்சனை செய்யும் பொழுது கண்டிப்பா நம்ம வீடுகளுக்கு அனைத்து விதமான நற்பலன்களையும் அருளக்கூடிய விதத்துல மகாலட்சுமி தாயாரும் சுக்கிர பகவானும் அருள் புரிவதா சொல்லப்படுது. அதனால கட்டாயமா இந்த ஒரு விஷயத்தையும் கடைபிடிச்சுக்கோங்க. அடுத்ததா ஐந்தாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, மாலை நேரத்துல நீங்க வீடுகள்ல விளக்கேற்றும் பொழுது கண்டிப்பா இரண்டு குத்து விளக்குகளை வைத்து தீபம் ஏற்றுவது அப்படிங்கறத செய்யணும். நிறைய பேர் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா வெள்ளிக்கிழமை நாளன்னைக்கு திருவிளக்கு பூஜை செய்யக்கூடிய வழக்கமும் இருக்கும். திருவிளக்கு பூஜை செய்யல அப்படின்னு சொல்லும் பொழுது கட்டாயமா நம்ம இரண்டு குத்து விளக்குகளை ஏற்றி வைத்து வழிபடுவது அப்படிங்கறத செய்துக்கலாம். பொதுவாகவே திருவிளக்கு ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுதும் சரி, இல்ல சாதாரணமா நம்ம வீடுகளில் விளக்கேற்றி வழிபாடு செய்யும் பொழுதும் சரி, வீட்டில் சூழ்ந்திருக்கக்கூடிய அனைத்து விதமான இருளையும் நீக்கி எப்படி அந்த திருவிளக்கானது நமக்கு ஒளியை தருதோ அதே மாதிரி தான் நம்மளுடைய வாழ்க்கையில சூழ்ந்திருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் துன்பங்களும் நீங்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கட்டாயமா திருவிளக்கு பூஜை இல்லைன்னா திருவிளக்கு ஏற்றி வழிபடுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இப்போ நம்ம இது வரைக்குமே நம்ம வீட்டில் தை கடைசி வெள்ளிக்கிழமை நாளன்னைக்கு கட்டாயமாக கடைபிடிக்க வேண்டிய ஐந்து முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்தபடியாக இந்த குறிப்பிட்ட நன்னாளன்னைக்கு நம்ம வீடுகளில் கண்டிப்பாக வாங்க வேண்டிய மங்கள பொருட்கள் என்ன அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். முதல்ல கல்லுப்பு. வெள்ளிக்கிழமை நாள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே நம்ம கல்லுப்பு வாங்குவது அப்படிங்கிறத வழக்கமாக வச்சுக்கணும். அப்படி அந்த விதத்தில் நீங்கள் இந்த குறிப்பிட்ட தை கடைசி வெள்ளிக்கிழமை நாளன்னைக்கு கல்லுப்பு வாங்குவது அப்படிங்கிறத செய்யணும். வாங்குவதோடு மட்டும் இல்லாமல் மாலை நேரத்தில் வீடுகளில் விளக்கேற்றும் பொழுது கட்டாயமாக உப்பு தீபம் ஏற்றி வழிபடுவது அப்படிங்கிறதையும் செய்துக்கோங்க. உப்பு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது மகாலட்சுமி தாயாருடைய அம்சம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய காரணத்தால கண்டிப்பா அந்த தீப ஜோதியில மகாலட்சுமி தாயார் எழுந்துருள்வதா சொல்லப்படுது. அதனால கண்டிப்பா இதையும் நீங்க வாங்கிட்டு வைத்து வழிபடுவது அப்படிங்கிறதையும் செய்துக்கோங்க. அடுத்ததா இரண்டாவது முக்கியமான மங்கள பொருள் எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மஞ்சள் கிழங்கு. மஞ்சள் கிழங்கு பொதுவாக நம்ம மங்களம் பொருந்திய நாட்களில் வாங்கும் பொழுது மேலும் மேலும் வீடுகளில் அனைத்து விதமான சுபகாரியங்களும் நடப்பதற்குண்டான அருளை பெற்றுத் தருவதா சொல்லப்படுது. அப்படிப்பட்ட மகத்துவம் வாய்ந்த மஞ்சள் கிழங்கு நம்ம வாங்குவதோடு மட்டும் இல்லாமல் ஏழு அப்படிங்கிற எண்ணிக்கையில மஞ்சள் கிழங்கை எடுத்துக்கிட்டு ஒரு குறிப்பிட்ட பரிகாரத்தை செய்யணும். அந்த பரிகாரம் எப்படி மேற்கொள்ளணும் அப்படிங்கிறதுக்குண்டான தனி பதிவு நம்ம சேனல்ல இருக்கு. அதனுடைய லிங்கை நான் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்றேன். தவறாம பார்த்து செய்துக்கோங்க. ஏன்னா மனசங்கடங்கள் நீங்கணும், மன கஷ்டங்கள் விலகணும் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த குறிப்பிட்ட தை கடைசி வெள்ளிக்கிழமை நாளன்னைக்கு நம்ம மேற்கொள்ளக்கூடிய பரிகாரமானது பன்மடங்கு பலன்களை பெற்றுத்தரும். அதனால தவறாம இதையும் செய்துக்கோங்க. அதே மாதிரி நீங்க வீடுகளில் வைத்திருக்கக்கூடிய அம்பிகையினுடைய திருவுருவ படத்திற்கு மஞ்சள் கிழங்கை மாலையாக கட்டி சூடுவது அப்படிங்கிறதையும் செய்துக்கலாம். அடுத்ததா மூன்றாவது முக்கியமான பொருள் எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை நாள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே பெரும்பாலும் நிறைய பேருடைய வீடுகளில் நெய்வேத்தியம் செய்து வைத்து வழிபடுவது அப்படிங்கிறத செய்வோம். ஒன்று சர்க்கரை பொங்கல் செய்வோம், பால் பாயாசம் செய்வோம், இல்லை கேசரி செய்வோம். நீங்கள் எந்த ஒரு நெய்வேத்தியம் செய்வதாக இருந்தாலுமே அந்த நெய்வேத்தியத்துக்கு தேவைப்படக்கூடிய இனிப்பை இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு வாங்குவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இப்படி இன்பம் பொங்கக்கூடிய தை மாதத்துல வரக்கூடிய கடைசி வெள்ளிக்கிழமை நாளன்னைக்கு நம்ம வீட்டுக்கு தேவைப்படக்கூடிய இனிப்பை வாங்கி வைத்து வழிபாடு மேற்கொள்ளும் பொழுது கட்டாயமா நம்ம வாழ்க்கையில சூழ்ந்திருக்கக்கூடிய அனைத்து விதமான கசப்பான விஷயங்களையுமே நீக்கி அம்பிகை வாழ்க்கை என்றென்றுமே இனிமையாக இருப்பதற்குண்டான அருளை வழங்குவதா சொல்லப்படுது. அதனால இந்த ஒரு குறிப்பிட்ட பொருளையும் வாங்கி வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இதை தவிர்த்து வேற ஏதாவது ஒரு சில மங்கள பொருட்கள் வாங்கலாங்கிற யோசனை இருக்கக்கூடியவர்கள் தாராளமா வாங்கிக்கலாம். பச்சரிசி வாங்குவது, தானியங்கள் வாங்குவது, குங்குமம் வாங்குவது, இப்படி இந்த பொருட்கள் அனைத்தையுமே வெள்ளிக்கிழமை நாளன்னைக்கு வாங்கும் பொழுது மேலும் மேலும் பெருகுவதற்குண்டான அருள் கிடைப்பதா சொல்லப்படுது. இப்போ நம்ம இந்த பதிவின் மூலியமா இன்பம் பொங்கக்கூடிய தை மாதத்துல வரக்கூடிய கடைசி வெள்ளிக்கிழமை நாளன்னைக்கு நம்ம வீடுகளில் கடைபிடிக்க வேண்டிய ஐந்து முக்கியமான விஷயங்கள் என்ன, அதே சமயத்துல நம்ம வாங்க வேண்டிய மூன்று முக்கியமான மங்கள பொருட்கள் என்ன அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி இந்த பதிவின் மூலிமா நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் அனைத்தையுமே முறையாக கடைபிடித்து அனைத்து விதமான நற்பலன்களையும் பெற்று நல்ல ஒரு சிறப்பான சந்தோஷமான நிம்மதியான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லி நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் தவறாமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த தகவல்கள் எல்லாத்தையுமே பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.